பீகார் சட்டமன்ற தேர்தலில் Nitish Kumar தலைமையிலான NDA கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. இந்த நிலையில் பீகாரின் முதலமைச்சராக Nitish Kumar தற்போது பதவியேற்றிருக்கிறார். பீகார் முதல்வராக Nitish Kumar பதவியேற்பது இது 10வது முறையாகும். பீகார் மாநிலத்தில் மொத்தம் 243 சட்டமன்ற தொகுதிகள். இந்த நவம்பர் 6 மற்றும் 11ஆம் தேதி என 2 கட்டங்களாக இந்த தேர்தல் நடைபெற்றது. இதில் Nitish Kumar தலைமையிலான NDA கூட்டணி 202 தொகுதிகளை வெற்றி பெற்றிருக்கிறார்கள். பாஜக 89ம் JDU 85 தொகுதிகளையும் கைப்பற்றினார்கள். மகாராஷ்டிராவை போலவே நிதிஷ்குமாரை இந்த நேரத்தில் பாஜக கலற்றிவிடும் என்று பேசப்பட்டு வந்தது. ஆனால் தேர்தலை எதிர்கொள்ளும் போது தங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்பதை பாஜக அறிவிக்கவில்லை. Nitish Kumar கூட்டணிக்கு தலைமையாக இருந்தாலும் அவரை முதல்வர் வேட்பாளராக அறிவிப்பதில் அவர்களுக்கு தயக்கம் இருந்தது.
माननीय मंत्री मनोनीत श्री विजय कुमार सिन्हा से माननीय राज्यपाल जी के समक्ष
பின்னர் வேறு வழி இல்லாமல் நிதிஷை முதல்வராக ஏற்பதாகவும் அமித்ஷா கூறினார்.
शपथ ग्रहण करने का अनुरोध करता हूं।
இதனையடுத்து தேர்தலில் பாஜக தனிப்பெரும்பான்மை பெறவில்லை என்பதாலும் ஆட்சி அமைக்க நிதிஷின் உதவி தேவை என்பதாலும் நிதிஷ்குமாரை தற்போது முதலமைச்சராக பாஜக ஏற்றுக்கொண்டிருக்கிறது.
मैं विजय कुमार सिन्हा ईश्वर की शपथ लेता हूं कि मैं विधि द्वारा स्थापित भारत के संविधान के प्रति सच्ची श्रद्धा और निष्ठा रखूंगा।
நேற்று நடைபெற்ற கூட்டத்தில் நிதிஷ்குமாரை NDA கூட்டணி முதலமைச்சராக தேர்வு செய்தது. இதனை அடுத்து இன்று Nitish Kumar தற்போது பதவியேற்றிருக்கிறார். இந்த கூட்டம் பாட்னாவில் இருக்கக்கூடிய காந்தி மைதானத்தில் மிக பிரம்மாண்டமாக இந்த விழா நடைபெற்று வருகிறது.
मैं भारत की प्रभुता और अखंडता अक्षुण्ण रखूंगा।
இந்த விழாவில்
मैं बिहार राज्य के मंत्री के रूप में अपने कर्तव्यों का श्रद्धापूर्वक और शुद्ध अंतःकरण से निर्वहन करूंगा तथा मैं भय या पक्षपात, अनुराग या द्वेष के बिना सभी प्रकार के लोगों के प्रति संविधान और विधि के।
பிரதமர் கலந்து கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் அமித்ஷா அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். தர்மேந்திர பிரதான் கலந்து கொண்டிருக்கிறார். பல்வேறு மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள், உத்தரப்பிரதேசம், ஆந்திரா, டெல்லி ஆகிய மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் 10வது முறையாக அவர் பதவி ஏற்பது என்பது இந்த இடத்தில் குறிப்பிடக்கூடிய ஒன்று. முகமது ஆரிஃப் முகமது கான் ஆளுநர் தற்போது அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்திருக்கிறார். உடனே சாம்ராட் சௌத்ரியும் விஜயகுமார் சின்ஹா ஆகிய 2 பேரும் அமைச்சர்களாக பதவியேற்றிருக்கிறார்கள். இந்த 2 பேரும் துணை முதலமைச்சராக பொறுப்பு வகிக்க இருக்கிறார்கள். தமிழ் மாநில காங்கிரசிலிருந்து வாசனம் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிறார். ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சியாகத்தான் இது பார்க்கப்படுகிறது. NDA கூட்டணியில் பாஜக, JDU தவிர மற்ற கட்சிகளும் நல்ல இடங்களை பிடித்திருக்கின்றன. நாம காங்கிரஸ் கட்சி வெறும் 6 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றது. இந்த நிலையில் நாம் பார்க்கும்போது மத்திய அமைச்சர் சிராக் பஸ்வானினுடைய லோக் ஜனசக்தி 19 தொகுதிகளையும், மத்திய அமைச்சர் ஜித்தன் ராம் மாஞ்சியினுடைய இந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா கட்சி 5 தொகுதிகளையும், மாநிலங்களவை MP Upendra குஷ்வாவினுடைய ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா கட்சி 4 தொகுதிகளையும் கைப்பற்றியது. இந்த நிலையில்தான் காங்கிரஸ் கட்சி வெறும் 6 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்று மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்கிறார்கள். ஏற்கனவே முதலமைச்சராக இருந்த Nitish Kumar பாஜகவினுடைய பேரவை குழு தலைவராக தாராப்பூர் தொகுதி MLA சாம்ராட் சௌத்ரி இருந்தார். அவர் துணைத் தலைவராக லக்கிசராய் தொகுதியினுடைய MLAவும் விஜயகுமார் சின்ஹா தேர்வு செய்யப்பட்டிருந்தார். இந்த 2 பேரும் தற்போது அமைச்சர்களாக பொறுப்பேற்றிருக்கிறார்கள். துணை முதல்வர் பொறுப்பு இவர்களுக்கு வழங்கப்பட இருக்கிறது. இது ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல கடந்த 2000ஆம் ஆண்டில் 7 நாட்கள் மட்டுமே இவர் முதல்வராக பதவி வகித்தார். பின்னர் 2005, 2010, 2015 ஆண்டுகளில் 2015ஆம் ஆண்டுல வந்து 2 முறை பதவியேற்றார். 2017, 2018 ஆகிய ஆண்டுகள்ல அவர் முதல்வராக பதவியேற்றார். இப்படியாக மொத்தம் 10வது முறையாக தற்போது பதவி பிரமாணம் எடுத்திருக்கிறார். இவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கக்கூடிய 8வது ஆளுநராக ஆரிஃப் முகமது கான் இருக்கிறார். பீகார் அரசியல் களத்தில் பல பரபரப்பு நிகழ்ச்சிகள் நடந்தன. தற்போது அதற்கான முடிவு எட்டப்பட்டு மீண்டும் நிதிஷ்குமார் பீகாரினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறார்.